தனக்கு மனநிலை சரியில்லாத காரணத்தினால் குவாரி முறைகேடு தொடர்பாக அமலாக்கத்துறை தொடர்ந்த வழக்கில் இருந்து தன்னை விடுவிக்க வேண்டுமென முன்னாள் மத்திய அமைச்சர் மு க அழகிரியின் மகன் duraidhayanithi சார்பில் மதுரை அமலாக்கத்துறை சிறப்பு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. அந்த வகையில் மதுரை மாவட்டம் மேலூர் கீழவளவு பகுதியில் அரசுக்கு சொந்தமான இடத்தில் சட்டவிரோதமாக கிரானைட் கற்கள் எடுத்து அரசுக்கு இருநூத்தி ஐம்பத்தொன்பது கோடி இழப்பு ஏற்படுத்தியதாக ஒலிம்பஸ் கிரானைட் நிறுவனம் மற்றும் அதன் பங்குதாரர்களான எஸ் நாகராஜன் மற்றும் முன்னாள் மத்திய அமைச்சர் மு க அழகிரியின் மகன் duraidhayanithi ஆகியோர் மீது இந்திய தண்டனை சட்டம், பொது சொத்துக்களுக்கு சேதம் விளைவித்தல் மற்றும் வெடிபொருள் சட்டத்தின் கீழ் இரண்டாயிரத்தி பன்னெண்டில் கீழவளவு போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். மேலும் இந்த வழக்கில் நாகராஜன், duraidhayanithi உள்பட பலர் மீது மேலூர் நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்தில் ஐயாயிரத்தி நூத்தி தொண்ணூறு பக்கங்கள் கொண்ட குற்றப்பத்திரிகையை இரண்டாயிரத்தி பதினெட்டில் தாக்கல் செய்தனர். இந்த முறைகேடு தொடர்பாக சட்டவிரோத பண பரிவர்த்தனை தடுப்புச் சட்டத்தின் கீழ் duraidhayanithi உள்ளிட்டோர் மீது அமலாக்கத்துறை தனி வழக்கு பதிவு செய்து விசாரித்து வந்தது. அதன் பின்னர் duraidhayanithi க்கு சொந்தமான மதுரை, சென்னையில் உள்ள இருபத்தி ஐந்து நிலங்கள், கட்டிடங்கள், வங்கியில் உள்ள நிரந்தர வைப்புத் தொகை என மொத்தம் நாற்பது புள்ளி முப்பத்தி நான்கு கோடி மதிப்பிலான சொத்துக்களை தற்காலிகமாக முடக்கி அமலாக்கத்துறை உத்தரவிட்டது. இந்த நிலையில்தான் இது தொடர்பான வழக்கு நேற்று முன்தினம் மதுரை மாவட்ட சிபிஐ நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. இந்த வழக்கிலிருந்து மன ரீதியான உடல்நல பிரச்சினை காரணமாக தன்னை விடுவிக்க கோரி duraidhayanithi தரப்பில் சிபிஐ நீதிமன்றத்தில் மனு. அப்போது அமலாக்கத்துறை தரப்பில் duraidhayanithi யை நேரில் ஆஜர்படுத்த வேண்டும் என நீதிபதி முன்பாக வாதத்தை முன்வைத்த நிலையில்தான் சிறிது நேரம் கழித்து மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என நீதிபதி கூறினார். இந்த நிலையில்தான் தற்போதுதான் மு க அழகிரியின் மகன் duraidhayanithi மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று குணமடைந்து வீடு திரும்பியுள்ளார். அதற்குள்ளாகவே இந்த வழக்கு மு க அழகிரி மகனுக்கு தண்டனை கிடைக்கும் வகையில் இருந்ததால் ஸ்டாலின் திடீர் வருகை தர உள்ளதாகவும், மதுரை வந்த பிறகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மு க அழகிரியுடன் இந்த வழக்கு குறித்து ஆலோசனை நடத்த முடிவெடுத்துள்ளதாக தற்போது தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது. அது மட்டுமில்லாமல் இந்த வழக்கிலிருந்து duraidhayanithi யை விடுவிக்க ஸ்டாலின் வழக்கறிஞர்களிடம் ஆலோசனை நடத்திய பிறகு இந்த வழக்கில் மாற்றம் ஏற்படும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. கடந்த வாரம் மு க அழகிரியை சந்தித்த ஸ்டாலின் அவர்கள் சிறிது மாற்றம் அடைந்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்காக அண்ணன் மு க அழகிரியின் வழியில் ஸ்டாலின் பயணிப்பதாகவே சொல்லப்படுகிறது. அதன் பேரிலேயே மதுரை மேயர் மீது வந்த புகார் காரணமாக மதுரை மேயர் அதிரடியாக நீக்கப்பட்டுள்ளார். அது மட்டுமில்லாமல் நீண்ட வருடங்களுக்கு பிறகு அண்ணன் தம்பி சந்திப்பு நடந்தாலும் அண்ணன் மகனான duraidhayanithi க்கு ஒரு பிரச்சனை என்றால் உடனே ஸ்டாலின் களத்தில் இறங்கி அதை சரி செய்ய முயற்சி எடுக்கிறார் என்று திமுக தரப்பில் மிகவும் ஸ்டாலினை பாராட்டி வருகிறார்கள். மேலும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று இன்னும் முழுமையாக குணமடையாத duraidhayanithi க்கு ஆறுதலும் கூறி வருகிறார் ஸ்டாலின்.